வணக்கம் நண்பர்களே. ஒரு போக்குவரத்து நெரிசல் உள்ள சாலையில் ஒரு ஊனமுற்ற சிறுமி நின்று கொண்டிருந்தாள். அங்கு ஒரு கார் வந்து நின்றது. அந்த சிறுமி சிறிது நேரம் அந்த காரில் உள்ள நபரை உற்று பார்த்து கொண்டிருந்தாள். பின்னர் அந்த காருக்கு அருகில் சென்று கதவை தட்டினாள். ஜன்னலின் கண்ணாடி திறக்கப்பட்டது. அங்கு புகைப்பிடித்தபடி ஒரு நபர் அமர்ந்திருந்தார். கிழிந்த ஆடைகளுடன் கையில் தடியுடன் இருந்த சிறுமியை பார்த்து, என்னம்மா காசு வேணுமா என்று கேட்டார். சிறுமியிடம் இருந்து பதில் வரவில்லை. அந்த சிறுமி காரில் இருந்த அனைவரையும் சுற்றி சுற்றி பார்த்தாள். காருக்குள் ஒரு கை குழந்தையுடன் ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். இந்த பொண்ணு, உனக்கு என்ன வேணும் என்று கேட்டார். எனக்கு எதுவும் வேணாம் ஐயா. உங்க பசங்களுக்கு நீங்க எல்லாத்தையும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா ஐயா என்று கேட்டாள். ஆமா, ஏன் இப்படி கேட்குற என்று கேட்டார் அவர். உங்க பசங்களுக்கு எல்லாத்தையும் கொடுங்க, ஆனால் என்ன மாதிரி அவங்களுக்கும் வறுமையை கொடுத்துறாதீங்க ஐயா. இன்னைக்கு நீங்க என்ன பிச்சைக்காரின்னு நினைச்ச மாதிரி நாளைக்கு உங்க மகளை யாரும் நினைத்து விடக்கூடாது. இந்த புகைப்பிடிக்கும் பழக்கத்தை இன்றோடு விட்டு தள்ளுங்கள் ஐயா. உங்களை போன்ற ஒரு அப்பா எனக்கு இருந்ததால் தான் நான் இன்று உங்கள் முன் நிற்கின்றேன், ஒரு அனாதையாய், ஒரு பிச்சைக்காரி போல. இந்த நிலை உங்கள் மகளுக்கும் வர வேண்டுமா என்று கேட்டாள் அந்த சிறு பெண். சட்டென்று சிகரெட்டை கீழே போட்டார். என்ன ஐயா, சிகரெட்டை சுட்டுடுச்சா என்று அந்த சிறுமி கேட்க, இல்லம்மா, நீ சொன்ன வார்த்தைகள் தான் என்னை சுட்டுவிட்டது என்றார். தயவு செய்து புகைப்பிடித்தல், பான்பராக் போன்ற பழக்கங்களை இன்றோடு நிறுத்துங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.